அனைவருக்கும் வணக்கம். நான் மத்திய பிரதேச மாநிலம் மன்சூர் மண்டியிலிருந்து ஜீவா கார்லிக். இன்னைக்கு டேட் பார்த்தீங்கன்னா 3/3/2025ங்க. இன்றைக்கி மார்க்கெட்டில் அரைவில் பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 பைக் மேலே நல்லா அரைவலுங்க இன்றைக்கி அவ்வளோ வந்திருக்கு. அதே மாதிரி இன்றைக்கி மார்க்கெட்டோட நிலவரம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 ரூபாயிலேருந்து ஒரு 8 ரூபா மார்க்கெட் டைட்டாக போயிட்டு இருக்குங்க. ஊட்டியில் நாடும் ஒரு 3 ரூபா டைட்டாக போயிட்டு இருக்குங்க. ஊட்டி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 45 ரூபாயிலேருந்து அதிகபட்ச டாப் ரேட் இன்றைக்கி ஒரு 85 ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் சேல் ஆச்சுங்க.
இந்த குவாலிட்டி பாருங்க, AAA 4A mix இருக்குங்க. நல்லா ட்ரை மெட்டீரியல், 70 ரூபா போயிருக்கு. இந்த குவாலிட்டி பாருங்க, 4Aவும் 5Aவும் மிக்ஸ் இருக்குங்க. 72 ரூபா போயிருக்கு. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பச்சை சரக்குங்க, அது பாதி பச்சையாக இருக்குது, அதனால தான் 72 ரூபா. இல்லாட்டி நல்லா ட்ரை மெட்டீரியல் போனீங்கன்னா இதில் 75 ரூபா போயிருக்கும். இந்த குவாலிட்டி பாருங்க, 4A 5A mix, நல்லா ட்ரை மெட்டீரியல், சூப்பர் குவாலிட்டி, நல்லா ஒயிட் குவாலிட்டி, 80 ரூபா போயிருக்கு இன்னைக்கு மார்க்கெட்டில். இந்த குவாலிட்டி பாருங்க, AAA 4A 5A எல்லாம் மிக்ஸ் இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா அது மாதிரி 5Aவும் மிக்ஸ் இருக்கு. 75 ரூபா போயிருக்குங்க. எல்லாம் மிக்ஸ் குவாலிட்டி, நல்லா ட்ரையாகவும் இருக்குது, குவாலிட்டி நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. இந்த குவாலிட்டி பாருங்க, 85 ரூபா போயிருக்குங்க டாப் மண்டியில். நல்லா சூப்பர் குவாலிட்டிங்க, ரேவன் குவாலிட்டி, 85. இந்த குவாலிட்டி பாருங்க, நாட்டு பூண்டு AA AAA mix. இதில் முடிச்சுங்க நல்லா கட் பண்ணாமல் இருக்குங்க, இருந்தாலும் 58 ரூபா போயிருக்கு. இது பாருங்க, நாடு மீடியம் சரக்குங்க, நல்லா ட்ரையாகவும் இருக்குது, மீடியம் சரக்கு 49 ரூபா போயிருக்கு. இந்த குவாலிட்டி பாருங்க, AAA 4A mix, பெரிய லாட்டுங்க, 72 ரூபா போயிருக்கு. AA AAA 4A எல்லாம் மிக்ஸுங்க, 65 ரூபா போயிருக்குங்க. இந்த சரக்கு பாருங்க, AA AAA 4A எல்லாம் மிக்ஸ் இருக்குங்க. ஆனால் AAA 4A தான் அதிகமாக இருக்குது. இதில் 60 ரூபா போயிருக்குங்க. குவாலிட்டி நல்லா இருக்கு.